Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும் என்று பரிசேயர் அவரிடத்தில் கேட்ட பொழுது அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமாய் வராது. பிரத்யட்சமாய் வராது என்று சொன்னா இதோ இங்க இருக்குது, அங்க பாரு, இங்க பாருன்னு பாக்குற அளவுக்கு வராது. சரீர பிரகாரமான விதத்துல வராது, தொட்டு உணர்ந்து பார்க்கிற அளவுக்கு வராது. இதோ இங்கே என்றும் அதோ அங்கே என்றும் சொல்லப்படுவதற்கும் ஏது விராது. அப்படிலாம் சொல்ல முடியாது தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி. இதோ பார், இதான் தேவனுடைய ராஜ்யம் என்று. இதோ சிங்காசனத்தில் இங்க ஒருத்தர் வீற்றிருக்கிறார், அவர் தான் ராஜா, இதான் ராஜ்யம் என்று எல்லையை கோடு போட்டு காமிக்கிறது இல்ல. இது இங்கே என்றும் அங்கே என்றும் சொல்லப்படுவதற்கு ஏது வராது. இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே. அதாவது தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதே என்று சொன்னார். அப்ப தேவனுடைய ராஜ்யம் என்கிறது கண்களால் காணக்கூடாத அளவுக்கு, பார்க்கக்கூடாத அளவுக்கு, இந்த சரீரத்தின் ஐம்புலன்களுக்கு விளங்கக்கூடாத அளவுக்கு, ஆவிக்குரிய விதத்திலே கண்களால் காணக்கூடாத விதத்திலே, ஸ்பிரிச்சுவல் அண்ட் இன்விசிபிள் கிங்டம், ஆவிக்குரிய கண்களால் காண முடியாத ஒரு ராஜ்யமாக அது நமக்குள்ளே வருகிறது என்று இங்கே இயேசு சொல்லுகிறார். இன்னொரு வசனத்துக்கு திருப்போம். யோவான் யோவான் பதினெட்டு முப்பத்தஞ்சு. இயேசு பிலாத்துக்கு முன்பாக நிற்கிறார். பிலாத்து சில காரியங்களை சொல்றான் இயேசு கிட்ட. பாருங்க, பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் யூதனா? உன் ஜனங்களும் பிரதான ஆசாரியரும் உன்னை என்னிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள், நீ என்ன செய்தாய் என்றான். இயேசு கிட்ட கேட்கிறான் பாருங்க, நான் என்ன யூதனையா? உங்க ஆள் தான் கொண்டாந்து உன்னை இங்க ஒப்பு கொடுத்தார்கள், நீ என்ன தப்பு செய்த அப்படின்னு கேட்கிறான். இயேசு சொல்றார் அடுத்த வசனத்தில், இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்பு கொடுக்காதபடி என் ஊழியக்காரர்கள் போராடி இருப்பார்கள். அதாவது என் ராஜ்யம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அப்படி இருந்தால் எல்லாம் துப்பாக்கி எடுத்துட்டு வந்து நேரம் நின்னு இருப்பான் சண்டைக்கு. இல்ல, இந்த உலகத்துக்குரிய ராஜ்யம் அல்ல, என் ராஜ்யம் இவ்விடத்திற்குரியதல்ல என்றார். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, கவனிங்க, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான். எப்படி இருந்திருக்கும் பாருங்க அந்த ஆளுக்கு, ஆச்சரியமா இருந்திருக்கும். கையை கட்டி கொண்டாந்து முன்னால நிக்க வச்சிருக்கிறாங்க பெரிய குற்றவாளிய போல. என்னப்பா தப்பு பண்ண உன்னை இங்க கொண்டாந்து நிக்க வச்சிருக்காங்கன்னு கேட்டா அவர் சொல்றாரு, என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரிய ராஜ்யம் அல்ல, அப்படி இருந்தா நான் சண்டைக்கு வருவேன். இந்த சரீர பிரகாரமான போராட்டம் எல்லாம் கிடையாது இங்க. என்னுடைய ராஜ்யம் ஆவிக்குரிய ராஜ்யம், இது வேற விதமான ராஜ்யம். அவன் சொல்றான், அப்படின்னா நீ ராஜாவா? ஆமாம், நான் ராஜா தான். உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு ராஜா. இயேசு ஏதோ குழந்தை இல்ல, தொட்டில்ல படுத்துக்கிட்டு நம்ம ஆட்டிக்கிட்டு இருக்கிறது. இருக்கீங்களா?
சொல்றாரு, குழந்தை இயேசு, குழந்தை இயேசு இல்ல, ராஜாதி ராஜாவாகிய இயேசு, கர்த்தாதி கர்த்தனாகிய இயேசு. யோ சிலுவையில தொங்குற இயேசு சிலுவையில தொங்கினார். இப்போ சிலுவையில தொங்குறவர் அல்ல, அவர் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்று வெளிப்படுத்தல வாசிக்கிறோம். அவர் நாமம் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ராஜ்யம் ஒன்று இருக்கிறது, இதற்கு ஒரு ராஜா இருக்கிறார். இந்த ராஜா நமக்குள்ள இன்றைக்கு வீற்றிருக்கிறார். இந்த உலகத்தில் அவர் வந்தார், இந்த உலகத்தில் வாழ்ந்தார், நடமாடினார், போதித்தார், அற்புதங்களை செய்தார், சிலுவையில மரித்தார். ஏன் மரித்தார்னு சொன்னா, நம்முடைய உள்ளத்துல வந்து வாசம் பண்ண முடியாது, இடம் உண்டாக்கும்படியாய், நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாய், நம்முடைய உள்ளத்துல இடம் உண்டாக்கும்படியாய் மரித்தார். அந்த ராஜா இன்றைக்கு நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இருக்கீங்களா? இந்த ராஜா எப்படிப்பட்டவர்? இருபத்தோராம் அதிகாரத்துல வெளிப்படுத்தல எப்பேற்பட்ட கோமேதகமும் படிகப்பச்சையும் சுகந்தியும் இப்படியெல்லாம் கற்களால அந்த பட்டணம் நிறைந்திருக்கிறது, அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தங்க பட்டணம் அது என்று சொல்லி வாசித்து காண்பித்தேன். அப்படிப்பட்ட பெரிய தங்க பட்டணத்தின் ராஜா அவர், அவ்வளவுக்கு சொந்தக்காரர், எனக்குள்ள வந்து வாசம் பண்ணுகிறார். எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் அவர், அவர் எனக்குள்ள வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த ராஜ்யம் அப்பேற்பட்ட ராஜ்யம், ஆவிக்குரிய ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம்னு சொன்னா என்ன சொல்றோம்? அப்ப எனக்குள்ள இயேசு ராஜா இருக்கிறார், எனக்குள்ள வந்து வாசம் பண்ணுகிறார், தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ள வந்து விட்டது. இது கண்களால் பார்க்கக்கூடிய ராஜ்யம் அல்ல. நான் என்னுடைய மறுபிறப்பை குறித்து பேசுகிறேன். இயேசு எனக்கு இப்ப ராஜாவா இருக்கிறார், அதை குறித்து பேசுகிறேன். நான் அவருடைய ராஜ்யத்தில் இருக்கிறேன், அவர் எனக்கு ராஜாவா இருக்கிறார், அவர் எனக்குள்ளாக இருக்கிறார். இந்த ராஜாவை எனக்குள்ளே நான் வைத்திருந்தேன் என்றால், இவர் அப்பேற்பட்ட ராஜாவா இருப்பார் என்றால் எனக்கு குறைகள் எதுவுமே கிடையாது. இருக்கீங்களா? குறைகள் எதுவுமே கிடையாது. அப்ப இந்த ராஜ்யத்தை, இந்த ராஜாவுக்கு அடுத்த காரியங்களை, இந்த ராஜ்யத்தை, இந்த ராஜாவுடைய சித்தத்தை செய்வதிலே தான் நான் நாட்டம் கொண்டிருக்க வேண்டும். அதைத்தான் சொல்லி இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள் என்று சொல்லி. வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும்? வாழ்க்கை பணத்தை தேடி ஓடுற வாழ்க்கையா இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய ஜீவியத்தை நாடுகிற வாழ்க்கையாய், ஆவிக்குரிய காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்கிற வாழ்க்கையாய், இந்த கண்கள்ல காணக்கூடாத ஸ்பிரிச்சுவல் இன்விசிபிள் கிங்டம், ஆவிக்குரிய அந்த ராஜ்யத்தை, அதன் சித்தத்தை, அதன் ராஜாவை மதிக்கிற வாழ்க்கையாய், அவரை முன்வைத்து காரியங்களை செய்கிற வாழ்க்கையாய் வாழ்க்கை இருக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கன்னா சிலர் சொல்றாங்க, எப்போதும் உபவாசம் தாயா அந்த அம்மா, ஆனா பாருங்க கஞ்சிக்கு கூட இல்லை அப்படின்றாங்க. எந்நேரமும் உபவாசத்துல தான் இருக்கிறாங்க, ஆனா ஒண்ணுமே இல்லைங்க.
அவங்க தேவனுடைய ராஜ்யத்தை தானே தேடுறாங்க. இல்ல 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 இல்ல, அதான் சரியா விளங்கிக்கணும்னு சொன்னது. நிறைய பேர் வீட்டுல எல்லாம் மாட்டியிருக்கு வசனம், ஆனா சரியா விளங்கிக்கல. அவங்க உபவாசத்தை தேடுறாங்க, அவங்க அழுது எழுந்து புரண்டு கூப்பாடு போடுறது தேடுறாங்க, ஏதோ ஒரு பக்தி மார்க்கத்தை தேடுறாங்க, ஏதோ இப்படி பண்ணா அப்படி பண்ணா ஏதோ நடக்கும் என்று அதை தேடுறாங்க. ஏதோ அங்கேயும் இங்கேயும் நாலு காரியத்தை பார்த்துருக்கிறாங்க. இவர் இப்படி ஜெபம் பண்ணாரு, அவர் அப்படி ஜெபம் பண்ணாரு, இவர் கண்ணீரா ஆறா ஓடினா கர்த்தர் அதை பார்த்து ஏதாவது செய்வாராக்குன்னு சொன்னாராக்கும், இப்படி கூப்பாடு போட்டா கர்த்தர் கேட்பாருன்னு சொன்னாராக்கும், கர்த்தர் உன்னை பார்த்து பரிதாபப்பட்டு ஏதாவது கொடுப்பாருன்னு சொன்னாராக்கும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் தேடி இதெல்லாம் நாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதல்ல தேவனுடைய ராஜ்யம். ஒருத்தர் சொல்றாரு, என்னையா எல்லா கூட்டத்துக்கும் போயிட்டு போயிட்டு தானே வர்றாரு, அங்க போனா அவர் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணுவாருன்னு அங்க போனேன். அப்புறம் சொன்னாங்க இவரு எல்லாருக்கும் தலையில கை வச்சு ஜெபம் பண்றாருன்னு அங்க போனேயா. அப்புறம் அங்க இன்னொரு இடத்துக்கு போனா அங்கேயும் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணாங்க. தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் நிறைய பேருக்கு தலையில இருக்கிற முடியெல்லாம் போயிருக்கு. தலையில கை வைக்கிறதுனால ஒண்ணும் ஆக போறது இல்லை. இது கவனிங்கள், விளையாட்டுக்கு சொல்ல நானு. யாரோ ஒரு ஆள் உங்க தலையில கை வைக்கிறதுனால இது ஆக போறது இல்லை. இது தலையில இருக்கிற விஷயம் இல்ல, இது எங்க தலைக்கு உள்ள இருக்கிற விஷயம், இது இங்க இருக்கிற விஷயம். தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள். சும்மா அங்க ஓடனே இங்க ஓடனே தலையில கை வச்சாங்க, இங்க இது பண்ணாங்க, அங்க அது பண்ணாங்க, இங்க உபவாசம் இருந்தேன், இங்க நாற்பது நாள் இருந்தனாக்கும், இங்க நாலு நாள் இருந்தனாக்கும் கிடையாது. அதல்ல தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறது. தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறது என்று சொன்னால் இந்த ராஜாவுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் அவருடைய சித்தத்துக்கும் அவருடைய நோக்கத்துக்கும் மரியாதை கொடுப்பது, இவருக்கு அடுத்த காரியங்களை தேடுவது, இந்த கண்களால் காண முடியாவிட்டாலும் இந்த ராஜாவை ஆராதிப்பது, இந்த கண்களால் காண முடியாத ராஜாவை மதிப்பது, இந்த கண்களால் காண முடியாத இந்த ராஜாவுடைய சித்தம் என்ன, நோக்கம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை ஆழமாய் அறிந்து கொள்வது, அதுதான் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுகிறது என்கிறது அர்த்தம். இந்த உலகத்தின் ராஜ்யத்தை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த அதிக அறிவுள்ளவர்களா இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, அநேக விசுவாசிகள் உலகத்துல என்னென்ன நடக்கு எல்லாம் தெரியும். உலக சம்பவங்கள், உலக செய்தியெல்லாம் பார்த்துட்டாங்க, லோக்கல் செய்தியும் பார்த்துட்டாங்க. இங்க குக்கிராமம் வரைக்கும் என்னென்ன நடக்குது, அந்த கதை இந்த கதை, எந்த நடிகருக்கு என்ன ஆச்சு, எந்த நடிகைக்கு என்ன ஆச்சுல இருந்து எந்த அரசியல்வாதிக்கு என்ன ஆச்சுன்னு எல்லா கதையும் பார்த்து எல்லா டீட்டெயிலும் தெரியும். ஆனா பைபிளை கேட்டு பாருங்க, அந்த விசுவாசிக்கிட்ட தெரியாது. கேட்டா நான் உபவாச கூட்டத்துக்கு போனேன், அங்க போனேன், இங்க போனேன். தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தின் காரியங்களை அறிந்திரு, இந்த உலகத்தின் ராஜ்யத்தை குறித்து அறிந்திருப்பதை காட்டிலும் தேவனுடைய காரியங்களை அதிக ஆழமாய் தெளிவாய் நன்றாய் புரிந்து அறிந்து வைத்திருப்பதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவது. இதுக்கு நான் எங்கேயும் போக வேண்டியதில்லை, இதுக்கு நான் அங்கெங்க ஓடி அலைய வேண்டியதில்லை. அவர் எனக்குள்ள இருக்கிறார், அவரை நான் தேட வேண்டும் இல்லையா?
அவர் எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார். அவரை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சித்தத்தை, நோக்கத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டும். இது அறிந்து கொண்டால் என்னுடைய உள்ளம் நன்றியால் நிரம்பும். என்னுடைய உள்ளம் கர்த்தரை துதிக்கும். என்னுடைய உள்ளத்திலே, என்னுடைய நாவிலே கர்த்தரை துதிக்கும் துதி எப்போதும் இருக்கும். ஏனென்றால் கர்த்தர் நல்லவர் என்பதை நான் அறிந்து கொள்வேன். எனக்கு உள்ள இருக்கிறவரை நான் நோக்கி பார்த்தால், அவரை அறிந்து கொள்ள ஆழமாய் நான் பார்த்தால், நிச்சயமாக எனக்குள்ள இருக்கிறவர் எப்படிப்பட்டவர் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியை தேடுங்கள்னு சொன்னா உண்மையாகவே தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்வது, ஆவிக்குரிய மனதை உடையவர்களாய் இருப்பது, தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தனை அறிந்து கொள்வது, அவருடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை அறிந்து கொள்வது தான் தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுவது. சரி, தேவனுடைய ராஜ்யம் என்னன்னு சொல்லிட்டேன். அது உள்ள இருக்கிற ஒன்று, ஆவிக்குரிய ஒன்று. அதுக்கு ஒரு ராஜா இருக்கிறாரு, அவர் உள்ள வாசம் பண்றாரு, பார்க்க முடியாது. இருந்தாலும் பார்க்கக்கூடிய ராஜ்யத்தை விட இதை அதிகமா மதிக்கணும். அதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை நீதி தேடுகிறது. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு எடை போடுங்க. பார்க்கக்கூடிய காரியங்களை அதிகமா மதிச்சு அதை அதிகமா அறிந்து கொண்டு அதை தேடுறீங்களா, இல்ல இந்த பார்க்கக்கூடாத ராஜ்யத்து மேல அதிக கவனம் செலுத்துறீங்களா? பார்க்கக்கூடிய இந்த ராஜ்யத்தை காட்டிலும் இந்த பார்க்கக்கூடாத ராஜ்யம் மேன்மை உள்ளது. நான் சொல்றேன், ஏன் என்று சொன்னால் கண்களால் பார்க்கக்கூடிய எல்லாமே காணக்கூடாத ஒன்றிலிருந்து உருவானதுதான். அப்ப காணக்கூடியது பெருசா காணக்கூடாதது பெருசான்னு சொன்னா காணக்கூடாததுதான் பெருசு. ஏன்னா காணக்கூடாததுல இருந்து தான் காணக்கூடியவைகள் எல்லாம் உருவானது. அன்சீன் வந்து பெருசா இல்ல சீன் பெருசான்னு சொன்னா அன்சீன் தான் பெருசு. ஏன்னா அதுல இருந்து தான் எல்லாவற்றையும் உருவாக்கினார் தேவன். ஆகவே இதுல கவனம் செலுத்துங்கள். ஏனென்றால் இந்த தேவனுடைய ராஜ்யம் இருக்குது பாருங்க, இந்த ராஜா இவர்தான் சிருஷ்டிகர்த்தா, இவரிடத்துல தான் எல்லாம் உண்டானது. ஆகவே இந்த பொருட்களை கவனித்துக் கொண்டிருக்காமல், இதை பார்த்து கொண்டிருக்காமல், இதையெல்லாம் உண்டாக்கினவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவரை கவனிக்க வேண்டும். ஆகவே இது சாதாரண காரியம் அல்ல. ஆகவே தேவனுடைய ராஜ்யம் ஆவிக்குரியது, உள்ள இருக்கிறது, அதுக்கு ராஜா இருக்கிறார், அவர் இயேசு. இதெல்லாம் சொன்னோம். சரி.